பொன்னி வீட்டில் இருக்காங்க. அப்போ சக்தி வர்றாரு. என்னாச்சு பொன்னி, நீ ரெடி ஆகலையா, நீ பார்ட்டிக்கு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு பொன்னி சொல்றாங்க, இல்லை நான் வரல போகல அப்படின்னு சொல்லிட்டு. என்னாச்சு, என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. இல்லை என்னோட புடவை எதுவுமே இல்லை. என்னது புடவை எதுவுமே இல்லையா? அப்பா வாங்கி கொடுத்த புடவை, நான் வாங்கி கொடுத்த புடவை எங்கே போச்சு எல்லா புடவையும் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. அதுக்கு பொன்னி சொல்றாங்க, நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கபோர்டை ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க. என்ன என்னாச்சு, ஒரு புடவை கூட காணோம் அப்படின்னு சொல்றாரு. ஆமா எனக்கும் தெரியல, நான் கேட்டேன் உஷா கிட்ட, அவங்களும் எனக்கு தெரியாது, என்ன எதுக்காக கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்கிட்ட சாரி இல்லைன்னா அதனால தான் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. சரி ஒரு நிமிஷம் இரு, உனக்கு ட்ரெஸ்ஸு கிடைச்சா கண்டிப்பா நீ வருவியா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. ஆ வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. சரி வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு ஒரு ஃப்ராக் எடுத்துட்டாரு. நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. சரி இந்த ட்ரெஸ்ஸை போய் போட்டு வா போ அப்படின்னு சொல்றாரு. என்னது இந்த ட்ரெஸ்ஸா, இது மாடலா இருக்கே, இதெல்லாம் நான் போட மாட்டேன்ல, நான் சாரி தானே கட்டுவேன் அப்படின்னு பொன்னி சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதை போட்டு பார் எப்படி இருக்குடி, இப்போ உனக்கு ட்ரெஸ்ஸு வேணும்ல, போ போய் போட்டு பார். இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்கிறேன்ல போ, இது யாராரோ போட்ட ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்கிறாங்க பொன்னி. இது யாராரோ போட்ட ட்ரெஸ்லாம் இல்லை, நான் மாடலுக்காக பண்ணது, நல்லா இருக்கா, நீங்கள் தான் பண்ணீங்களா? ஆமாம் நான் தான் பண்ணேன், நீ போய் போட்டு வா போ அப்படின்னு சக்தி சொல்கிறாரு. உள்ளே போகிறாங்க. போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வராங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு சக்தி. ரொம்ப அழகாக இருக்கே, உனக்குன்னே இதை ரெடி பண்ண மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் சிரிக்கிறாரு. என்னங்க சிரிக்கிறீங்க, என்னோட ட்ரெஸ்ஸு நல்லா இல்லை தானே நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற ஹேர் ஸ்டைலே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, பின்ன தலை வாரிட்டு தானே வரணும், வாராமல் எப்படி பார்ட்டிக்கு போக முடியும் அப்படின்னு பொண்ணு கேட்குறாங்க. தலை வாரினது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஒரு நிமிஷம் இரு நான் வரேன் அப்படின்னு போயிட்டு அழகாக போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து லூஸ் ஹேர் விட்டு சூப்பராக அழகாக சுருட்டி அழகாக விடுறாரு. நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மேக்கப்லாம் பண்ணுறாரு, லிப்ஸ்டிக் எல்லாமே போடுறாரு. போட்டுட்டு கண்ணாடியோட முன்னாடி கூட்டிகிட்டு போய் நிற்க வைக்கிறாரு. நல்லா இருக்கே, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு சக்தி. ஆமாங்க ரொம்ப அழகாக இருக்க நான் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியும் சொல்கிறாங்க. பாத்தியா எவ்வளோ அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி இப்போ நீ வரியா பார்ட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி ஹீல்ஸு அதுவும் வச்சிருக்காங்க. என்னது செப்பல்லாம் கூட வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு கேட்குறாங்க. ஆமா வா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கூட்டிட்டு போறாரு. அப்போ பார்ட்டிக்கு போனது எல்லாத்தையுமே அப்படியே ரூம்ல உட்காந்து நினைச்சு பாக்குறாங்க, என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினைச்சு ரொம்ப சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க பொன்னி. அப்போ சக்தி வராரு. வந்த உடனே அப்படின்னு சிரிச்சிட்டே இருக்காங்க. என்னாச்சு பொன்னி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சரி உட்காரு அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் கால் வலிக்குது. என்னாச்சு கால் வலிக்குதா, ஏன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை நேற்று ஹீல்ஸ் போட்டேன்ல, அது ஒரு மாதிரி பெயினாக இருக்குது, ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்றாங்க. அப்படியா சரி உட்காரு இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி போறாரு. போயிட்டு வெந்நீர் எடுத்துட்டு வராரு. உட்காருன்னு சொல்றேன்ல. இல்லை வேண்டாங்க இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஹாட் வாட்டர்ல நம்ம காலை வச்சோம் அந்த வலியெல்லாம் போயிடும், சரியாயிடும், உட்காரு அப்படின்னு சொல்றாரு. எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க, வேண்டாங்க, வலி கொஞ்சம் நல்லா போயிடும், நீங்கள் இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு பொன்னி சொல்றாங்க.
சொல்கிற பேச்சை கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டப்பு தண்ணியில் அப்படியே காலை வைக்கிறாரு. வச்சுட்டு மசாஜ்லாம் பண்ணுறாரு. பண்ணிட்டு அப்படியே இப்போ ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பொன்னி. அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இப்போ வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கேட்குறாரு. பரவாயில்லைங்க, ஆனால் நீங்கள் எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதில் என்ன இருக்குது பொன்னி, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ தானே பார்த்துக்கிற, இப்போ உனக்கு ஆள் சரியில்லைன்னா நான் பார்க்கக்கூடாதா, இதெல்லாம் எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. இல்லைங்க, நேற்று அந்த ஹீல்ஸ் போடும் போது உண்மையாகவே என்னால் நடக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. நீங்கள் கையை பிடிச்சதுனால தான் என்னால் வந்து நேற்று போடவே முடிஞ்சுது, அதனால தான் பெயின் இன்னும் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல விடு, பெயின் ஆயிடுச்சுல இப்போ சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக மசாஜ்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு.